திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் கிரகமாக சுக்கிரனை நம்ம எடுத்துக்கலாம். சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இத்தனை நாளா பாத்துட்டீங்கன்னா ரிஷபத்துல இருந்தார். இப்போ மிதுன வீட்டுக்கு குருவோட சேரப்போகிறார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அசுரகுரு, குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தேவகுரு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு டீம் பார்ட்னர் தான், டீம் லீடர்னு நம்ம சொல்லுவோம். இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒரே இடத்துல மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல, அதுவும் சுக்கிரன் பாருங்க இருபதாம் தேதி வரைக்கும் தான் குருவோட இருக்க போகிறார். அதற்கு மேல பாத்தீங்கன்னா கடக வீட்டுக்கு வந்துடுவார். இந்த இருபது நாட்கள் ஒரு சில ஜாதகத்துக்கு மிகுந்த யோகத்தை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய பணம், திடீர் பண வரவுகள், திடீர்னு வரக்கூடிய பணம் எல்லாமே சுக்கிரன். வருடக்கணக்கா வரக்கூடிய பணங்கள், பெரும் பணங்கள், இது எல்லாமே பரம்பரை சொத்துக்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா குரு பகவான். அப்ப இந்த ரெண்டுமே பணத்துக்கு உண்டான கிரகங்கள் சேரக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு ஜாதகம் சிலருக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிருது, ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. இது யாருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாறாம் தேதிக்கு மேல கேதுவோட சேர போகிறார். அப்ப சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம ஜாதக ரீதியா சொல்ல போகணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கடுமையான தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய பித்ருதோஷம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அப்போ யாருக்கெல்லாம் சூரியன் கேது சேர்க்கை இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கின்றதோ, இதனுடைய பார்வைகளும் இருக்கலாம், நேருக்கு நேர் பார்வைகளும் இருந்தாலும் இந்த பலனை கொடுக்கும். இவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தந்தை விஷயத்துல, தந்தையினுடைய ஆரோக்கியத்துல, உங்களுடைய சூரியன் உங்க ஜாதகத்துல என்ன பாவகத்தை வாங்கியிருக்கிறோ அது சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல இன்னும் பொதுவா நம்ம சொல்ல போனோம்னா சூரியன் அப்படின்னா அரசியல்வாதிகள், கேது அப்படின்னா சர்ப்பம், விஷத்தை கொட்டக்கூடிய கிரகம், ஆன்மீக கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தடை, தாமதங்கள் இதெல்லாம் நிறைய கொடுக்கக்கூடியது யாருன்னா இந்த கேதுதான். அப்ப சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா கேதுவோட சேரப்போகிறார். இந்த காலகட்டங்களை அரசியல்வாதிகளுக்கு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசு துறையில எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு, அல்லது அரசியல்வாதிகளுடைய தொடர்புல இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இந்த ஒன்றரை இந்த ஒரு மாத காலங்களும் பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் கேதுவும் சேரக்கூடிய காலகட்டங்கள்ல இது சார்ந்த துறையில இருக்கக்கூடியவர்களுடைய குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, மக்கள் ரீதியாக மிகுந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்ப யாருக்கு அக்யூரேட்டா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கும். அதனால இந்த சேர்க்கையெல்லாம் உங்க ஜாதகத்தில் இருந்தாலும், நீங்க இந்த துறையில இருந்தாலும் இல்லாட்டியும் கொஞ்சம் இந்த காலகட்டங்களை கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இத்தனை காலகட்டங்களாக சூரியன் கேதுவோடு இருந்துட்டு இருந்தார். இப்போ அவர் கன்னி வீட்டுக்கு வந்துட்டார். நேரடி சனியினுடைய பார்வையில நிற்கிறார். சனி வந்து இத்தனை காலத்துல உங்களுக்கு பாருங்க வக்ரம் இல்லாம இருந்தார். சனி ஒரு ராசி கட்டத்துல இருந்து மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறாரு. இதுல வருஷத்துல மூணு மாசத்துல இருந்து ஐந்து மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள்ல இயல்பு நிலையிலிருந்து மாறி நடப்பார் அப்படிங்கறது அமைப்பு. உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் மிகுந்த யோக பலனை கொடுத்தேதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. இல்ல சனி வக்கரமாக இல்ல அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பொதுவா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த சனி வக்ரத்துல ரொம்ப ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப வந்து பிரச்சனைகள் இருந்துட்டு இருப்பீங்க. இப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பாத்துக்கிறதுனால யாரு ஜாதகத்துல சனி செவ்வாய் நேருக்கு நேர் பாத்துக்குதோ, அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குதோ, இல்லது செவ்வாய்க்கு வந்து பார்வைகள் உண்டு நாலு ஏழு எட்டு இந்த இடத்துல செவ்வாயிலிருந்து நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல சனி இருந்தாலும் சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி சேர்க்கை இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. அது சனி செவ்வாய் சேர்க்கை என்ன பண்ணா ஒரு போராட்டத்தை கொடுக்கும், கடுமையான முயற்சியை போட வைக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஃபெயிலியரை கொடுத்துரும், ஃபோர்ஸ் குணத்தை கொடுத்துரும். திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு அழுகிறது, திடீர்னு ஏதாவது தூக்கி வீசுறது, இது போல திடீர்னு ஒரு ஃபோர்ஸா செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த சனி செவ்வாய் கொடுக்கும். இன்னும் நம்ம தனிப்பட்ட ஜாதகத்துல பார்க்கும்பொழுது இன்னும் நம்ம முழுமையா எடுத்துக்கலாம். இப்ப பொதுவாக இந்த மாதத்துல இந்த கிரகங்கள் தான் மாற போறாங்க. அதனால உங்க ஜாதகத்துல இந்த கிரகங்கள் மாறக்கூடிய கட்டங்கள் என்ன அப்படிங்கறத பார்த்துட்டு நம்ம தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மகர ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசி அதிபதியும் இரண்டாம் அதிபதியுமே சனி பகவான் ஆகிறார். இந்த மாதத்துல இருந்து சனி பகவான் வக்ரகதி தொடங்கி நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரத்துலதான் இருக்க போகிறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஏகதேசமா ஏழரை சனி நடந்தாலும் கூட ஒரு சில மகர ராசிக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் நடக்கல, அந்த தாக்கமே இன்னும் போகல அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஆனா இந்த சனி பகவான் இப்ப வக்கரமாகும் பொழுது உங்களுக்கு யாருக்கெல்லாம் சரியில்லாம இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். பொருளாதார வளர்ச்சி, பண வரவு, குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இன்னும் இதை விட நல்ல யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது, முயற்சிகள் எல்லாமே பாருங்க வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதே போல நீங்க என்ன செஞ்சீங்கனாலும் அதுல வந்து ஒரு ஜெயமாகக்கூடிய ஒரு அமைப்பு, கூட பிறந்தவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு வருமானங்களோ அல்லது அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு விஷயங்கள் நல்லது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். கொஞ்சம் தைரியம் அதிகமாகும், பாத்துக்கலாம், எது வந்தாலும் பாத்துக்கலாம், எது செய்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி கடந்த காலத்துல உங்களுக்கு கேதுவோட சேர்ந்து பயணம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள், மனசு கொஞ்சம் தெளிவில்லாம இருக்கிறது, நிம்மதி இல்லாம இருக்கிறது, சுகஸ்தானம் இல்லையா நாலாம் இடங்கிறது, இந்த சுகஸ்தானம் கெட்டு போச்சு. அப்போ என்ன விஷயங்கள் பண்ணினாலும் ஒரு நிம்மதி இல்ல, அதே போல லாபங்கள் இல்ல, நான் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எனக்கு பெரிய அளவுக்கு லாபங்கள் இல்ல அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே கேது ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். ஆனா இப்போ அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துட்டார். ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றதுனால ஓரளவுக்கு யோகத்தை கொடுப்பார். ஏன்னா சனி பாக்குது, லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்க்கிறார் லாபஸ்தானாதிபதிய. அப்ப இந்த மாதம் லாபங்கள் உண்டு, பண வரவு உண்டு. ஏகதேசமா ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பண வரவுகள் இருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் அதிக லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது பாருங்க சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு ஆறாம் வீட்டுக்கு போறார். அப்ப அஞ்சு குடையவர் ஆறாம் வீட்டுக்கு போகும்பொழுது அவர் பன்னிரெண்டாம் அதிபதியான குருவோட சேர்ந்து நிற்கும் பொழுது கொஞ்சம் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கொஞ்சம் நோய் நொடிகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், கொஞ்சம் கடன் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆறுங்கிறது வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு ஏதாவது வேலை பிராப்தம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் உண்டு. ஆனா உங்களுக்கு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதியும் ஆகிறதுனால அவர் ஆறில் இருக்கும் பொழுது புதிய தொழில் தொடங்க வேண்டாம், புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எதை செய்தாலும் கொஞ்சம் சிறியதாக செய்வது என்பது சிறப்பு. அல்லது தினமும் நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுதான் தொழில் பண்ணணும் அப்படின்ட்டு அதை நார்மலா பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா புதுசா செய்யக்கூடியது எதுவுமே பெருசா பண்ணாம இருக்கிறது ஒரு சிறப்பா இருக்கும். அதே போல பத்தாம் இடங்கள் பதவின்னு சொல்றோம். அப்போ ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதோ அல்லது உயர் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களோ கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுக்கும். இந்த காலகட்டங்கள்ல அது சார்ந்த ப பேச்சுவார்த்தைகள் நடக்காம இருப்பது நல்லது. அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரியன் எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஏழுல பதினாறாம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அப்ப எட்டுக்குடையவர் ஏழுல இருக்கும் பொழுது கொஞ்சம் இரவு நேர பயணத்தை தவிர்த்துக் கொள்வது என்பது சிறப்பு. ஏன்னா சூரியன் உங்களுடைய ராசியை பார்க்கறனால ஒரு வளர்ச்சி, ஒரு பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், ஏதாவது ஒரு அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். இப்போ அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் வீட்டுக்கு வந்து கேதுவோட பயணம் பண்ண போகிறார். முதல்லயே செவ்வாய் பயணம் பண்ணி கொஞ்சம் மருத்துவ செலவுகள் கொடுத்துட்டு இருந்தது. இப்ப எட்டாம் அதிபதியே எட்டுல இருக்கும் பொழுது எட்டா அதாவது ஆறாம் இடங்கிறது நோயை சொல்லும், எட்டாம் இடம் அப்படிங்கிறது நோய்க்கு உண்டான ஒரு நல்ல மருந்துகளை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப எட்டுக்குடையவர் எட்டிலே இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு நல்ல மருந்துகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் எட்டாம் இடங்கிறது உங்களுக்கு ஒரு மறைவு ஸ்தானமே. உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இருந்தால் திடீர் பண வரவுகள் கொடுக்கும். ஆனா கேது இருக்கிறதால கொஞ்சம் தடைப்பட்ட பிறகு பண வரவை கொடுக்கும். ஆனா தசாபுத்திகள் சரியில்லாம இருந்தா கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க, இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க, ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. யாரை நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். தேவையில்லாத வம்பு வழக்குக்கும் இந்த காலகட்டங்கள்ல போகாம இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. அவர் இருக்கக்கூடிய வீடு ஏழாம் வீட்டுல இருக்கார். வக்ரமாற ஆயிருக்கார். பதினொன்றாம் தேதியில தான் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். அப்ப ஆறு குடையவர் ஏழுல, அஞ்சு குடையவர் ஆறு ஆறுல, இது எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் குடும்பத்துக்காக கடன் வாங்க வேண்டியதோ அல்லது குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் சின்ன சின்ன மனக்கசப்புகளோ, கணவன் மனைவிக்குள்ள குழந்தைகள் ரீதியாக ஒரு மனக்கசப்புகளோ ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்ப அவரே பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஆகி ஏழுல இருக்கிறதுனால கண்டிப்பாக தந்தை மூலமாக ஒரு உதவிகள் கிடைப்பது, அல்லது ஒரு புதிய வரன்கள் வர்றது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது, திருமணத்துக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏத்த வரனாக வரக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பது ஏழு தொடர்பு ஏற்பட்டாலே உங்களுடைய பாக்கியங்கள் எல்லாமே உங்க குடும்பத்துக்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழாம் இடங்கிறது உங்களுக்கு கணவன் மனைவி அந்யூன்யத்தை சொல்லுது. என்னதான் இருந்தாலும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம் வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு அது பாக்கியமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த புதன் பகவான். பொதுவாக மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் சனி வக்கரமாக இருந்தால் பணம், பொருளாதாரம் இதெல்லாம் சிறப்பா இருக்கும். வக்கரமாக இல்லைன்னா கொஞ்சம் அது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக கடந்து செல்வது ஒரு சிறப்பாக விஷயமாக இருக்கும். அடுத்தது நோய் நொடிகளும் உண்டு. ஆனா இருப்பினும் உங்களுக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பண வரவையும் ஏற்படுத்தி கொடுப்பார். செலவுக்குண்டான பண வரவுகளும் உண்டு அப்படிங்கிறது தான் இந்த மாதத்துக்குண்டான பலன்கள். இப்போ நாம என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை சொல்லியாச்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்குண்டான தெய்வத்தை வழிபாடு செய்வது, அந்த திசைக்குண்டான தெய்வத்தை சரணாகதி அடைவதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே போல ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி காலகட்டங்கள்ல சிவன் வழிபாடும், பைரவர் வழிபாடும், அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடும், பெருமாள் வழிபாடும் செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நடப்பதை யாராலையும் தடுக்கவே முடியாது. வழிபாடுகள் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அவரவர்கள் கர்மாக்கு தகுந்தது போல, வழிபாடுகளுக்கு தகுந்தது போல, ஜாதகத்தின் பலத்துக்கு தகுந்தது போல. ஒரு சிலர் ஜாதகத்துக்கு பாத்துட்டீங்கன்னா நல்ல பலமான ஜாதகமாக இருந்ததுன்னா நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சுக்குவாங்க. ஒரு சில ஜாதகங்கள் பாத்துட்டீங்கன்னா பலமே இருக்காது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டிப்ரெஷன் ஆகுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துல கூட அவங்க பணத்தை இழந்து தன்னுடைய சொத்துக்களை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரும். ஆனால் என்ன இருந்தாலும் ஜாதகத்துல கர்மா ரீதியாக நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. இறைவனை சரணாகதி அடையும் பொழுது வரக்கூடிய, அதாவது பெருசா வரக்கூடிய பிரச்சனைகள், மலையாட்ட வரக்கூடிய பிரச்சனைகள் பனியாட்ட விலகிவிடும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதனால பயப்பட தேவைகள் இல்லை. உங்க ஜாதக ரீதியாகவும் உங்க தசாபுத்திகள் ரீதியாகவும் உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே சிறிது மாறுபடலாம். இந்த இந்த மாதம் இதெல்லாமே நடந்துச்சா, நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்ததா அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்லயே வந்து நீங்க பதிவு பண்ணலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.